கலைவாணர் தான் எனக்கு ரோல் மாடல். ஸோ அவரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன். ஸோ எதையுமே எதிர்பார்க்காம கொடுக்குற இதில் என் கலைவாணரை ம- மீறுவதற்கு யாருமே இல்லை. ஸோ அவர் தான் எனக்கு ஒரு உந்துதல். அவர் தான் நான் ஒரு க நாயகனாக எடுத்துக்கொண்டு நானும் அந்த மாதிரியான சேவைகள் செய்ய ஆரம்பித்தேன். இயற்கையிலே எனக்கு அது இருந்தால் கூட அவரை பார்த்து பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், அவர் பிறர் மகிழ்ச்சி அடைவதை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடையலாம், அதுக்கு இதுவே இல்லை அப்படின்னு. ஒரு தடவை என்னன்னா, கலைவாணர் நிறைய வாரி வாரி கொடுத்துருக்காரு. இப்போ போறவங்களுக்கெல்லாம் கொடுப்பாரு அவரு. அவரு கடைசியில் வறுமையில உடல்நலம் சரியில்லாம ஆஸ்பத்திரியில படுத்திருக்காரு. படுத்திருக்கும் போது புரட்சி தலைவர் அவரை பார்க்கறதுக்கு வராரு. புரட்சி தலைவர் எப்போ வருவாருன்னா, கலைவாணரை எப்போ தூங்குவாருன்னு கேட்டுக்குவாராம். மதியம் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் தூங்குவாருங்க.